Good morning friends. நாம் B N S S what's new அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சீரீஸோட நோக்கம் என்னென்னா, புதுசாக வந்த பிஎன்எஸ்எஸ்ல என்னென்ன புதிய ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிஆர்பிசி அப்படிங்கிற ஆக்டை ரீப்ளேஸ் பண்ணிட்டு பிஎன்எஸ்எஸ் அப்படிங்கிற ஆக்ட் வந்திருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மெர்சி பெட்டிஷன், அதாவது தமிழில் சொல்லணும்னா கருணை மனு. ஸோ இந்த சீரீஸ் யாருக்கெல்லாம் யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, tnusrb எஸ்ஐ எக்ஸாமை டிபார்ட்மெண்டல் கோட்டாவில் எழுதுகிற கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கிளாஸ்க்குள்ளே. So mercy petition in death sentence cases. So புதுசாக வந்திருக்கிற பிஎன்எஸ்எஸ் வந்து கருணை மனுக்களை வந்து ரெகுலேட் பண்ணுது. இதுக்கு முன்னாடி இருந்த சிஆர்பிசியில் கருணை மனுக்களை பற்றி இருந்தாலும் அது எவ்வளோ காலத்துக்குள்ளே சமர்ப்பிக்கணும், எவ்வளோ காலத்துக்குள்ளே அந்த மனு மேலே முடிவெடுக்கணுன்ற டைம் பீரியட்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இதில் வந்து இந்த டைம் பீரியட்ல அழகாக கொடுத்துருக்காங்க. எங்கன்னா section four hundred and seventy டூவில் கொடுத்துருக்காங்க. So section four hundred and seventy two என்ன சொல்லுதுன்னா, கவர்னர் கிட்ட சமர்ப்பிக்கிறதா இருந்தால் முப்பது நாளைக்குள்ளேயும், ஜனாதிபதி பிரசிடென்ட் கிட்ட சமர்ப்பிக்கிறதா இருந்தால் முப்ப அறுபது நாளைக்குள்ளேயும் இந்த மனுவை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது சிறை கண்காணிப்பாளர் சூப்பரின்டெண்டன்ட் ஆஃப் ஜெயில் அவருக்கு வந்து பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க. என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போது ஒரு கைதி இருக்கிறாரு, ஒரு குற்றவாளி, அவர் மேலே இருக்கிற தண்டனை நிரு நிரூபித்து ஹைகோர்ட் வந்து அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்குது. அவர் வந்து அப்பீலுக்கு சுப்ரீம் court போகிறாரு. சுப்ரீம் court வந்து அவருடைய அப்பீலை தள்ளுபடி பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த சூப்பரிண்டென்ட் வந்து அந்த கைதிக்கு தகவல் கொடுக்கணும். இந்த மாதிரி நீ போட்டிருந்த அப்பீல் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு, உனக்கு தூக்கு தண்டனை கிடைக்க போகுது அப்படின்ட்டு அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சூப்பரிண்டென்ட் ஆஃப் ஜெயில் வந்து கைதிங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுற வேலையை. இப்போது செக்ஷன் ஃபோர் செவன்ட்டி டூவோட ஒரு முக்கியமான ப்ரொவிஷன் என்னென்னா, no appeal shall lie in any court against the order made by the president and the governor. It shall be final and not enquired by any court. அதாவது ஒரு court தலையிட முடியாது. இப்போ ஜனாதிபதி வந்து கருணை மனு மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு, இல்லை கவர்னர் வந்து கருணை மனு மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு. அப்படி நடவடிக்கை எடுக்கும் போது எந்த கோர்ட்டுக்கும் தலையிட உரிமை இல்லை. பிரசிடென்ட் வந்து அதை எப்படி முடிவெடுத்தாரு, கவர்னர் வந்து அதை எப்படி அந்த முடிவுக்கு வந்தார் அப்படின்னு கேள்வி கேட்குற அதிகாரம் எந்த நீதிமன்றத்துக்கும் இல்லை. இப்போ தமிழில் பார்க்கலாம். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னா, கருணை மனுக்களின் உடனடி மற்றும் நியாயமான மதிப்பீட்டை உறுதி செய்யும் புதிய விதியாகும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து கருணை மனுக்கள் வந்து போடுவாங்க, அதுக்கு வந்து கருணை மனுக்கு மேலே வந்து பதிலே சொல்லாமல் ஜனாதிபதியும் குடி ஆளுநரும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இப்போது கிடையாது. இப்போ வந்து டைம் லிமிட் கொண்டு வந்துட்டாங்க, இத்தனை நாளைக்குள்ளே சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு.
ஸோ முதல்ல கருணை மனு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு கைதி வந்து ஒரு குற்றவாளிக்கு வந்து மரண தண்டனை கிடைக்குது, செஷன்ஸ் court மரண தண்டனை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் அப்பீல் போவார் ஹைகோர்ட்டுக்கு. ஹைகோர்ட்டும் அந்த மரண தண்டனை கொடுக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுவார். சுப்ரீம் கோர்ட்டும் மரண தண்டனையை உறுதி பண்ணுது அப்படின்னா அவருக்கு வேற வழியே இல்லையான்னு இல்லைன்னு கேட்டால் இருக்கு. என்னன்னா கருணை மனு தாக்கல் செய்யலாம் ஜனாதிபதி கிட்டயோ ஆளுநர்கிட்டயோ. இந்த கருணை மனுவோட நோக்கமே ஒருவேளை சட்டத்தில் ஏதாவது தவறு நடந்தா இவருக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். எந்த ஒரு சட்டத்தையும் எந்த ஒரு நீதித்துறையும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கு தான் இந்த கருணை மனு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபோர் செவன்டி டூ பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதாவின் பிரிவு ஃபோர் செவன்டி டூ என்ன சொல்லுதுன்னா, மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவர் அவர்களின் சட்டப்பூர்வ வாரிசு அல்லது உறவினர், ஒன்று வாரிசு தாக்கல் செய்யலாம் அல்லது உறவினர் தாக்கல் செய்யலாம் இந்த கருணை மனுவை. இந்திய அரசியலமைப்பின் எழுபத்தி ரெண்டாவது பிரிவின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவரிடம் அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி அறுபத்தி ஓராவது பிரிவின் கீழ் மாநில ஆளுநரிடம் கருணை மனுவை முப்பது நாட்களுக்குள் தாக்கல் செய்யலாம். ஸோ யார்கிட்ட சொல்றாங்க? அதுக்கப்புறமா குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநர் எடுக்கும் முடிவுகளுக்கு எதிராக எந்த நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பில்லை. இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, எந்த நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பில்லை. இந்த முடிவுகள் இறுதியானவை. மேலும் ஜனாதிபதி அல்லது ஆளுநரின் முடிவெடுக்கும் செயல்முறை தொடர்பான எந்த ஒரு விசாரணையும் எந்த நீதிமன்றத்திலும் அனுமதிக்கப்படாது. ரெட் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கிறத பாருங்க, எந்த நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பில்லை, எந்த ஒரு விசாரணையும் எந்த நீதிமன்றத்திலும் அனுமதிக்கப்படாது. ஸோ அவங்க முடிவெடுத்தா முடிவெடுத்தது தான், ஜனாதிபதியும் சரி ஆளுநரும் சரி, அந்த முடிவுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போக முடியாது. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கலாம். As per the section thirty-seven of the C R P C, every person is bound to assist a magistrate, police officer, other than police officer executing warrant. குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு முப்பத்தி ஏழின் கீழ் எந்த ஒரு நபரும் டேஷ்க்கு உதவி செய்ய கடமைப்பட்டவர்கள். நடுவருக்கு, காவல் அதிகாரிக்கு, காவல் அதிகாரி காவல் அதிகாரி இல்லாத பிடியாணை செயல்படுத்துபவருக்கு. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா, செக்ஷன் தேர்ட்டி செவன் படி ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் தான் ஒரு நபர் வந்து கடமைப்பட்டிருக்கார் ஹெல்ப் பண்ண. ஸோ த்ரீ வராது. ஸோ த்ரீ இருக்கிறது ஆப்ஷன் எல்லாம் வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணிருங்க, டி எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குது, ரொம்ப திங்க் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.